வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் திருந்தாத செழியன் அப்பாவை போல பிரச்சனை என்றதும் குடித்துவிட்டு வீட்டுக்கு வர ஆரம்பித்து விடுகிறார். அதுவும் கோபியுடன் சென்று குடித்துவிட்டு கண்ணு முன்னு தெரியாமல் தள்ளாடுகிறார். இந்த ஒரு சான்ஸை வைத்து கோபி செழியனிடம் ஆறுதலாக பேசி தன் பக்கம் இழுக்கப் போகிறார். அந்த வகையில செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடுகிறார். இதனை பார்த்த பாக்கியா மற்றும் ஜெனி செழியன் ஏதோ ஒரு தவறான வழியில் போகிறார் என்பதை நினைத்து பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். அதுவும் ஜெனி செழியன் பண்றதை பார்த்து மறுபடியும் மாலினி கூட பழக்கம் இருக்குமோ என்று சந்தேகப்பட ஆரம்பிக்கிறார். அதன்படி பாக்கியாவிடம் இதை பற்றி சொல்லுகிறார். ஆனால் பாக்கியா, நீ நினைக்கிற மாதிரி இருக்காது, செழியன் திருந்தி விட்டான், தற்போது ஆபீஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கும், அதனால தான் இப்படி இருக்கிறான், ஆனால் நான் கூப்பிட்டு பேசுகிறேன், மறுபடி இப்படி ஒரு தவறு நடக்காதபடி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஜெனிக்கு ஆறுதலாக சொல்கிறார். உடனே செழியனை கூட்டிட்டு பாக்கியா ஈஸ்வரர் ரூமுக்குள் போகிறார். அங்கே போய் செழியனை கண்டித்து பேசுகிறார். அப்பொழுது மறுபடியும் ஜெனி உண்மையில சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டார். நீ இன்னும் மாலினி கூட பேசிக்கிட்டு இருப்பதாகவும் அதனால் தான் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று ஜெனி சந்தேகப்படுகிறார். ஜெனியை வீட்டுக்கு கூட்டிட்டு வர எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று உனக்கு தெரியும், அதனால மறுபடியும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை பண்ணி ஜெனியை குழப்பி விடாதே, ஒழுங்கான உனக்கான வாழ்க்கை வாழ பழகிக்கொள் என்று செழியனை பயமுறுத்தும் அளவுக்கு பாக்கியா கண்டித்து பேசுகிறார். உடனே செழியன் நான் இனி குடிக்க மாட்டேன் என்று பாக்கியாவுக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். அத்துடன் ஜெனியிடம் எனக்கு ஆபீஸ்ல பிரச்சனை இருப்பதனால் தான் இப்படி பண்ணிவிட்டேன், மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி மாலினி என் வாழ்க்கையில கிடையாது என்று சத்தியம் செய்கிறார். அடுத்ததாக ராதிகா அம்மா கோபி செழியனுக்கு செய்த உதவியை பார்த்து திட்டுகிறார். உங்கள் குடும்பம் உங்களை எவ்வளவு அவமானப்படுத்தி பேசினாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்களா என்று கோபியிடம் தேவையில்லாத விஷயங்களை பேசி தூண்டிவிடும் அளவுக்கு கோபப்படுத்தி வேடிக்கை பார்க்கிறார். ஆனால் கோபி, எங்கள் குடும்ப விஷயத்தை தலையிடாதீர்கள், உடம்பு உடம்பு பிரச்சனைக்கு வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா அதை மட்டும் பார்த்துட்டு போங்க, மற்றபடி என் விஷயத்துல தலையிடாதீர்கள் என்று சொல்லி திட்டிவிட்டு போய்விடுகிறார். ஆனாலும் திருந்தாத ராதிகாவின் அம்மா ஏதாவது பிரச்சனை எழுப்பதுக்கு சவுனி வேலையை பார்த்து கொண்டு வருகிறார். அடுத்ததாக இனியா நடக்கும் டான்ஸ் போட்டியில் நான் ஜெயித்து விட வேண்டும் என்று பயிற்சி எடுத்து வருகிறார். அடுத்ததாக அடுத்ததாக எழில் அவருடைய கரியரை நினைத்து ரொம்பவே பயந்து ஃபீல் பண்ணுகிறார். இந்த நேரத்தில் அம்மாவிடம் பேசினால் சரியாக இருக்கும் என்று பாக்கியாவுக்கு போன் பண்ணுகிறார். பிறகு பாக்கியா எழிலுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக பேசி ஊக்கப்படுத்தி தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய், வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பது போல் பொறுப்பான அம்மாவாக பேசுகிறார். ஆனால் இதையெல்லாம் தொடர்ந்து கோபி விரித்த வலையில் ஒவ்வொருவரும் சிக்கும் விதமாக இனியா மற்றும் செழியன் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா பக்கம் சாய ஆரம்பித்து விட்டார்கள். இனி இதையெல்லாம் வைத்து கோபி நடத்த போகும் நாடகத்துக்கு பலியாடாக பாக்கியா சிக்க போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.